நம்முடைய பணிவிடை பாராட்டு விழா என்றாலே இவருடைய பங்கும் உண்டு, எப்பொழுதும் பாராட்டுகள் உண்டு. நம் துறைமுக நண்பர்களான திரு. ரங்கராஜன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் தன்னுடைய வாழ்த்துரை வழங்குவதற்கு.
துறைமுக போக்குவரத்து துறை மேலாளர் மற்றும் விமல் சார், இங்கே மேடையில் கூடியிருக்கும் அனைவருக்கும் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கங்கள். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. அதாவது மேடம் கலைச்செல்வி மேடம் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாகவும் நல்லபடியாகவும் பழகுவாங்க. அவங்களோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த நன்றி மறப்பது ஏன்னு சொன்னாக்கா, ஒருத்தர் பணி ஓய்வு பெறும்போது அவர் ஒரு சில பேர்கிட்ட நல்லா பழகி இருக்கலாம், இல்லை எதனா ஒரு கருத்து வேறுபாடு இருந்திருக்கலாம். பட் அந்த நன்றல்லது அன்றே மறந்துடணும். அவங்களால நமக்கு எதனா ஒரு நன்மைகள் நடந்திருக்கலாம். அது போத் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்களுக்கும் சரி, இங்கே இருக்கிற ஊழியர்களுக்கும். அதாவது இந்த நன்றின்றது தான் it's a greatest இது thank you அப்படின்னு சொல்கிறது தான் கிரேட்டஸ்ட் ப்ரேயர். அதே மாதிரி நன்றின்னு சொல்கிறது நம்மளோட வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலையை அடையிறதுக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். ஸோ மனதார அவங்கள நம் நண்பர்கள் அனைவரும் அவரோட ரிட்டையர்மெண்ட் லைஃப் நல்லபடியாக இருக்கிறதுக்கு எல்லாரும் ப்ரே பண்ணுவோம். Thank you.
ரங்கராஜன், நன்றி உங்களுக்கு.